Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹிந்திராவில் அர்ஜுன் நோவோ அறுநூற்றி அஞ்சு டிஐ இன்ஜினுங்க. Box bulker box four wheel driving தாங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பத்தாவது மாதம் எடுத்திருக்காங்க. ஓனர் ரெண்டு ஓனருங்க. மூவாயிரம் மணி நேரத்துக்கு பக்கமாக வந்து ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. ஃபுல்லாக வந்து சர்வீஸ் வந்து பண்ணிட்டாங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குது. லோனெல்லாம் வந்து இல்லைங்க. பாக்ஸில் பாய் சீட்டு வந்து புதிய சீட் வந்து போட்டிருக்காங்க. சல்லடையும் புதிய சல்லடைங்க. மற்றும் வைக்க ட்ரம்மும் வந்து புதிய ட்ரம் வந்து போட்டிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல ரன்னிங் கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. டிஎன் தொண்ணூற்றி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. இந்த நெல் அறுவடை இயந்திரத்துடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.